கமலக்கண்ணா, தாமோதரா, வைகுண்டா, சீனிவாசா, சிவனேசா, தயாலா, மாயவா, பரமேஸ்வரா, அண்ணா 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 அண்ணா, இங்க தங்கையோட குரல் கேட்கவில்லையா? கோவிந்தா, நான் அழைக்கின்றேனே, உன் செவிக்கு கேட்கவில்லையே அண்ணா அண்ணா. மலர்களிலே பலம் நிறம் கண்டேன், அந்த மாதவன் வடிவில் அதில் கண்டேன்.
மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன்.
மலர்களிலே பலம் நிறம் கண்டேன், அந்த மாதவன் வடிவில் அதில் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன்,
திருமாலவன் கருணை மனம் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன்.
அவன் திருமேனி பவள நிறம் அவர் செவிதையே.
பச்சை நிறமும் அவள் திருமேனி, பவள நிறமும் அவன் செவ்விதழே.
பவள நிறம் அவர் செவிதையே. மஞ்சள் முகம் அவன் தேவி முகம்,
மஞ்சள் முகம் அவன் தேவி முகம்,
மஞ்சள் முகம் அவன் தேவி முகம்,
வெண்மை நிறமும் அவன் திருவுள்ளம். மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன்.
அடப்பாவி நானின நாரணன் விளையாட்டு, நாயகன் பெயரே திருப்பாட்டு.
நானிலம் நாரணன் விளையாட்டு, நாயகன் பெயரில் திருப்பாட்டு.
நானின நாயகன் திருப்பாட்டு, நாயகன் பெயரே திருப்பாட்டு.
ஆயர்குலே பிள்ளை விளையாட்டு,
ஆயர்குலோ பிள்ளை விளையாட்டு.
அடியவர்க்கென்றும் மறுக்கூத்து. மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டேன், திருமாலவன் கருணை மனம் கண்டேன்.
நாராயணனுக்கு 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 கோவிந்தா.
ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா.
ஐயோ அண்ணா அண்ணா அண்ணா.
தங்கா, யாரால் உன்னை கேள்வி நேர்ந்தது? ஏன் இப்படி கதறிக் கொண்டிருக்கிறாய்?
யார் நீங்க? என்ன அண்ணனா? என்னோட உடன் பிறப்பா? அட பாவி, சண்டாளா, சதிகாரா, மோசக்காரா, நாசக்காரா, நீ மண்ணா போவியோ? அடா பாவி, ஒரு தங்கை கத்துற கதற கோவிந்தா நாராயண அழைக்கின்ற ஒரு வார்த்தை என்னை வந்து பாத்தியாடா? அடா பாவி, நீ நல்லா இருப்பியா? உன் குலம் நல்லா இருக்குமா? உன் கோத்திரம் நல்லா இருக்குமா? உன் குடும்பம் நல்லா இருக்குமா? உன் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்களா? உன் தாலி அரைக்கும். பாவி, ஒரு தங்கை கத்துற கதற என்ன விட்டு ஒரு வார்த்தை கேட்கல. கல்யாணம் பண்ணி கொடுத்த இது வரைக்கும் ஒரு வார்த்தை தங்கை வந்து பார்த்துருப்பியா? என்ன வந்து கேட்டிருப்பியா? அட பாவி, போய் போய் ஒரு பிச்சைக்காரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தியே, இது நியாயமாடா? ஏன் நீ கட்ட வேண்டியதானே? உன் தாலி அறுக்க வேண்டியதானே? உன் புள்ளிக்கு அழிய வேண்டியதானே? அடா பாவி, அண்ணா அண்ணா அண்ணா.
என்ன செய்வது? ஒரு தங்கைக்கு ஒரு துயரம் என்று வந்துவிட்டால் அதை தீர்ப்பது ஒரு அண்ணனுடைய கடமை என எப்படியெல்லாம் பேசுகிறாய்?
ஆமா அண்ணன், அச்சுமான அண்ணன் என்னைக்கும் பொண்டாட்டி கூட இருப்ப. என்ன பார் கடையில அண்ணன் கூட தான் நீ இருப்ப. நீ ஒரு வார்த்தை நான் கோவிந்தான்னு கூப்பிடுறேன், ஒரு வார்த்தை என்ன வந்து பாத்தியா? மூணு சனியம் பரக்கூடாது. கோவிந்தான்னு கூப்பிட்டா ஓட்டுவான் இந்த பாவி, இந்த படுபாவி, இந்த சண்டால, இந்த சதிகார, இந்த மோசக்காரன். என்ன வந்து பாத்தியாடா? பக்தர் முக்கியமா உன் தங்கச்சி முக்கியமா? என்னடா கொடுத்த எனக்கு? நியாயமா? இது தர்மமா? இது அடுக்குமா? நீ மண்ணா போவா.
நீ என்னை எது வேண்டுமானாலும் திட்டினால் எனக்கு கோபமே வராது. ஏனென்றால் நீ யாரு? என் உடன் பிறந்த தங்கை. ஆமா, எதற்காக இப்படி கதறிக் கொண்டிருக்கிறாய்?
ஆமா, ஒண்ணுமே தெரியாது இவருக்கு. ஏன்னா திருப்பதி மலை 7 மலை உட்காந்துங்கிறாரு. இவருக்கு ஒண்ணுமே தெரியாது. படிப்படியா பணம் அளக்குறாங்க, இவருக்கு ஒண்ணுமே தெரியாது. நான் சொன்னதான் இவருக்கு தெரியும். ஒரு
அதை விடு.
என் சம்பளமா கொடுக்க வேண்டியது தானே? நம்மளா பிச்சாண்டி ரெட்டியாரு மோடி கேட்டுதான்
பார்வதா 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 பார்வதா, ஐயோ ஐயோ ஐயோ, ஏன் பார்வதா பார்வதா, என்ன பார்வதா, எப்பொழுதும் கட்டி அணைத்துக் கொள்வாயே, இப்பொழுது விலகி விலகி செல்கின்றாயே பார்வதா.
அவனை விட
என்ன செய்வது?
ஆமா,
என்னுடைய மைத்துனர் நிலைமை தவறி இருக்கிறார்.
ஆமா, நீ பேசுற. ஒரு அன்னிக்காரி வந்து ஒரு நாத்தனார் வந்தா ஒரு தண்ணி கொடுக்கணும், ஒரு புடவை எடுத்து கொடுக்கணும், ஒரு 500 ரூபாய் பஸ் பேர் கொடுக்கணும். தெரியாதா எங்க அன்னிக்கு? தெரியாதே.
500 ரூபாய் கொடுங்கம்மா.
என்ன 10,000 கொடுத்தானுப்பா. இவன் ஊர்லயா? நீயா கொடுப்பா, நீயா கொடுப்பா, நான் கொடுத்தா நீ வாங்கி போடுவேன்.
இந்த ஊரை பத்தி தப்பா சொல்லக்கூடாது.
நான் சொல்ல மாட்டேன்
நான் எத்தனையோ முறை ஆடி இருக்கிறேன். இந்த ஊர் நல்ல ஊரு, நல்ல மரியாதையான ஊரு, அப்படி சொல்லக்கூடாது. இன்னொரு தடவை சொல்லக்கூடாது.
அண்ணா. அது மட்டும் இல்ல, இது மாதிரி ஊரு அந்த 6 ஊர் பஞ்சாயத்துல வேணாம். பஞ்சாயத்துல இருக்கிற ஊர் எங்குமே கிடையாது, கிடையாது.
கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு மேல வந்து ஆடி இருக்கிறீங்க. ஹரிச்சந்திராவும் 3 தடவை ஆடி இருக்கிறேன்.
ஆனா பயந்துக்கு நான் ஆடுறேன், போய் என்ன சொல்லுவாங்க தெரியல.
ஆமா, இது கரைஞ்சி ஊரு, இது பார்த்தா தான் தெரியும் ஊரு.
சரி, உன்னுடைய கணவருடைய நிலைமை தடுமாறி இருக்கிறது, அதனால் தான் பேசுகிறாய். ஆமா, இது என்ன கையில?
கபாலம், பிரம்ம கபாலம்.
ஓஹோ, பிரம்மகபாலம் உன்னுடைய கணவர்களை பற்றி கொண்டது.
உண்மையாக.
அதனால் அவருக்கு பித்தளை பிடித்து விட்டது.
ஆமா.
இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
யார்?
நீதான்.
நானா?
இந்த உலகத்திலே மகா கர்வம் பிடித்தவள் யார் என்றால் அது நீயாகத்தான் இருக்கக்கூடும். தன்னுடைய கணவர் பாமர மக்களுக்கு படையலுக்கு சென்று விட்டார். பிரம்மன் உங்களை காண வேண்டும் என்பதற்காக கைலாயம் வந்தார். கைலாயம் வந்த இடத்திலே உன்னுடைய கணவர் இல்லை என்ற காரணத்தினால் அவர் அமர்ந்த சிம்மாசனத்திலே அவன் அமர்ந்து உறங்கிவிட்டான். நீ ஓடி வந்தாய். அவனுக்கும் 5 முகம், உன்னுடைய கணவருக்கும் 5 முகம். அதனால் அடையாளம் தெரியாமல் நான் பூஜை செய்து விட்டேன் என்று உரைக்கிறாயே.
ஆமா.
ஒரு பெண்ணுடைய கடமை என்ன தெரியுமா? ஒரு கணவன் கை மேலே படுவதற்கும் மாற்றான் கை மேலே படுவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. அதை அறிந்து தெரிந்து செயல்படாமல், அண்ணா உன் குடும்பம் அழியணும், உன் தாலி அறணும், உன் பிள்ளைங்க போகணும், நீ அழிஞ்சு போகணும்னு சொல்றிய, எப்படி அழிஞ்சிடுவாங்க?
ஆனா உன் தாலி அறணும், என் தாலி நடக்கணும்.
நான் இல்லை என்றால் இந்த உலகத்தில் எதுவுமே செய்ய முடியாது.
உண்மைதான், உண்மைதான்.
ஏன் தெரியுமா? நான் யார் தெரியுமா? ஆபத்தாண்டவன், அநாத ரட்சகன். அதை விடுத்து விட்டு பிரம்ம வந்த உடனே போன போது செஞ்சுட்ட, மறுமலை படுத்து உறங்கிட்ட. உனக்கு கொஞ்சம் கூட ஞானம் இருக்காது. கேட்டா இந்த அகில உலகத்தையே படைத்தவள், என்னை விட தெய்வம் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது என்றால் பெருமையாக பேசிக் கொள்கிறாய். இது இந்த உலகிலே உள்ள பெண்களுக்கு ஒரு பாடமாக இருக்கட்டும். சரி, அது மட்டுமல்ல, இன்று இந்த உலகத்திலே ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சண்டை வந்து சந்தேகப்படுகிறார்களே, அது யாரால? உன்னால.
நான் என்ன தவறு செய்தேன்?
பேச வேண்டுமானால் நிறைய இருக்கிறது. சரி, இந்த பிரம்ம கபாலம் எப்படி வந்தது தெரியுமா?
எப்படி?
அத்திரிமுனிவருக்கும் மனுஷருக்கும் பிறந்த தூர்வாச மகரிஷி உங்களை நாடி வந்தார். நாடி வருகின்ற நேரத்திலே அவர் அழைக்க நீங்கள் மதியாமல் இருந்தீர்கள், செல்லாப்பள்ளியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தீர்கள். அதனால் அவருக்கு கோபம் பிறந்தது. நான் வந்திருந்தும் மதியாமல் காமத்தினால் காம பித்து பிடித்திருக்கின்றீர்கள். அதனால் என்றைக்காவது உனக்கு பித்து பிடிக்க கடவுள் என்று சாபத்தை கொடுத்து விட்டு சென்றார். அதை நீங்கள் காதுலையும் கேட்கல, எதுவுமே கேட்கல, அப்படியே கம்முன்னு இருந்துட்டீங்க. அதோடு மட்டுமல்ல, கலைவாணி பிரம்மன் அவர்களும் இந்த வேலையை செய்து கொண்டிருந்தாங்க. அங்கு சென்றார். அவனுக்கு 5 முகம், 4 முகம் பாமர மக்களுக்கு தெரியும், ஒரு முகம் மட்டும் மறைமுகமாக இருக்கும். அப்படி மறைமுகமாக இருக்கப்பட்ட அந்த ஒரு சிரம் அந்த தூர்வாச மகர்ஷியை பார்த்து சிரித்தது. தூர்வாச மகர்ஷிக்கு கோபம் வந்து விட்டது. சாபத்தை கொடுத்தார். என்னவென்று? என்னை பார்த்து சிரித்து நகைத்த இந்த ஒரு சிரமாகப்பட்டது என்றைக்காவது ஒரு நாளைக்கு அறுவடை கடவுது என்று சாபத்தை கொடுத்தார். இப்பொழுது புரிகிறதா இந்த பிரம்மகபாலம் எப்படி உங்களுடைய கணவருடைய கையிலே பற்றி கொண்டது என்று?
உண்மையாக.
சரி, எப்படியோ இந்த பிரம்ம கபாலம் உடைய கணவருடைய கையிலிருந்து அற வேண்டுமேனால் நல்ல வழி இருக்கிறது.
அண்ணா,
என்னுடைய மலை போன்ற சாதம் குவித்து அதில் என்னுடைய இடதுகை பெருவிழா நெற்றியை கீறி உதிரத்தை அதில் வைத்து அந்த உதிர சோற்றை நான் வாரி இறைப்பேன். அப்பொழுது நீ இங்கு இருக்கக்கூடாது. என்னுடைய தேவலட்சுமியானவள் இப்பொழுது அந்த உதிர சோற்றை இறைப்பாள். அதனால் நீ இங்கு இருக்கக்கூடாது.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
உன்னை நான் மறந்தாலும் என்னை நீ மறவாமல் நின்னருள் புரிவாய் கண்ணா கண்ணா, நின்னருள் புரிவாய் கண்ணா. ஏழ்மையில் இருந்தாலும் வாய்மையில் உனை பாட, ஏழ்மையில் இருந்தாலும் வாய்மையில் உனை பாட வழி ஒன்று செய்வாய் கண்ணா.
கண்ணா, வழி ஒன்று செய்வாய் கண்ணா. உன்னை நான் மறந்தாலும் என்னை நீ மறவாமல் நின்னருள் புரிவாய் கண்ணா, கண்ணா, நின்னருள் புரிவாய் கண்ணா. பெருமையை ஒரு பக்கம் கூட்டுகின்றாய், வறுமையை மறுபக்கம் காட்டுகின்றாய். பெருமையை ஒரு பக்கம் கூட்டுகின்றாய், வறுமையை மறுபக்கம் காட்டுகின்றாய். பெருமை எனை சேர வறுமை வழி தீர, பெருமை எனை சேர வறுமை வழி தீர, வழி ஒன்று செய்வாய் கண்ணா, கண்ணா, வழி ஒன்று செய்வாய் கண்ணா. உன்னை நான் மறந்தாலும் என்னை நீ மறவாமல் நின்னருள் புரிவாய் கண்ணா, கண்ணா, நின்னருள் புரிவாய் கண்ணா. கண்ணா கண்ணா கண்ணா. சக்தி.
அடி சக்தி, நீ இந்த உலகிற்கு உமைவளானால் இது என்னோட சிரத்தை தொட்டு பார்க்கலாம்.
யார் அது? அடே பிரம்மதேவா, நான் யார்? இந்த உலகத்துக்கே உமையவள், இந்த உலகத்தையே நான் படைத்தவள். அறுபட என்ன செய்யும்? இப்போது வலது காலால் மிதித்து இடது காலை எடுக்கின்றேன். ஓ சக்தி, ஓ சக்தி, ஓ
super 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 super.
என்ன அண்ணா, உன் வார்த்தை கேளாமல் ஆணவத்தில் ஆயிட்டேனே. பிரம்மனை தொட்ட உடனே எனக்கு ரத்த வாரி பிடித்து விட்டது. எனக்கு ரத்தம் ரத்தம் உதிரம் உதிரம். அண்ணா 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 அண்ணா, அண்ணா என்னனுக்கு ஈசனுக்கு நேர்ந்ததண்ணா அண்ணா. ரத்தம் ரத்த வரி ரத்த வரி உதிரம் எனக்கு உதிரம் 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 அண்ணா
சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, காட்டு சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, வேண்டுமரம் தந்திடுவாள் எங்கள் குல தெய்வம் அம்மா, வேண்டுமரம் தந்திடுவாள் எங்கள் குல தெய்வம் அம்மா.
உதிரம்.
தாயே கருமாரி, எங்க தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணைவியே மகமாயி, தாயே கருமாரி.
அண்ணா, உன் வார்த்தை கேளாமல் தானோட அகத்தை அழித்து பிரம்மண சிறுத்தை எடுத்து எனக்கு ரத்தம் மாதிரி பிடிச்சு விட்ற அண்ணா. எனக்கு ரத்த மாதிரி ரத்த மாதிரி பிடிச்சு அண்ணா. ஈசனுக்கு நேர்ந்த கதி.
ஈசனுக்கு நேர்ந்த கதி எந்தனுக்கு நேர்ந்ததண்ணா.